பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
ஒரு விவசாயினுடைய குடிமகன், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். 4.5 ஆண்டு காலம் அம்மா 2017 டிசம்பர் 5 மறைந்த பின்பு இந்த ஆட்சியை யார் நடத்துவது, இந்த கட்சி யார் நடத்துவது என்ற ஒரு நிலை கேள்விக்குறியான போது நான் இருக்கிறேன் என்று சொல்லி தோள் கொடுத்து இந்த இயக்கத்தையும் இந்த தமிழக மக்கத்திலையும் மிகப்பெரிய கொரோனா என்னும் கொடிய நோய் தாக்கிய பொழுதும் அந்த நொடியில் கொல்லும் வேலாக, வெல்லும் வேலாக, எதிரிகளை கொல்லும் வேலமாக, நோயிலை கொல்லும் வேலாக மாறி, எதிரிகளை வெல்லும் வேலாக மாறி அந்த நோயை இந்த நாட்டை விட்டு விரட்டிய முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரசு. மக்கள் எந்த நிலையிலும் கண்ணீர் வடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா திட்டங்களையும், மக்களுக்கு பயன்படுகிற திட்டங்களை எல்லாம், அது சாலை வசதியாக இருக்கட்டும் அல்லது குடிநீர் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மராமத்து பணி 1954 காமராஜருக்கு பீரியடுக்கு அப்புறம் குளங்கள்லாம் துர்வாரப்பட்டது அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆட்சியில். அந்த மகிமையை கொடுத்தது காரணம் என்னவென்றால் உழவு தொழில். இந்த உழவு தொழில் நல்லா இருந்தா மட்டும்தான் ஊர்ல உள்ள படைக்கப்பட்ட உயிரினங்கள் பூரா வாழ முடியும். நீங்க ஒரு அடிப்படை ஆதாரமாக விளங்குவது உழவு தொழில். விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரு விவசாயினுடைய தோழனாக இருந்து இன்னைக்கு அந்த நாளை ஆட்சி, அற்புதமான ஆட்சியை நமக்கு மக்களாட்சியை தந்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை இந்த தமிழ்நாட்டிற்கு தந்து சென்றிருக்கின்ற அன்னை புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இந்த பிறந்தநாள் விழாவிற்கு இங்கே வருகை தந்து சிறப்பு தந்திருக்கின்ற, இந்த பகுதியிலிருந்து திருவேங்கடநாதபுரம் மற்றும் கிராமப்புறங்களில் வருகை தந்திருக்கின்ற, என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற, எனக்கு 2019 சாதாரண ஒரு பனையேறி தொழிலாளியின் மகனாக கோவணத்தை கட்டி எங்க அப்பா பனையேறுவார். அதே மாதிரி இங்க கோவணத்தை கட்டி பூரா இது ஏர் உழுத கூட்டம். இந்த ஏர் உழுத கூட்டத்தின் மாதிரி நான் பனையேறுகிற கூட்டத்தில் ஒரு மகனாக பிறந்து என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அதிலும் இந்த 1ஆம் நம்பர் பூத்துல அதிகப்படியான வாக்குகளை அளித்த என் வாக்காளர் பெருமக்களே, உங்கள் பாதங்களை மண்டியிட்டு வணங்கி உங்கள் பாதங்களை தொட்டு என்றென்றும் நன்றியுள்ளவனாக, என்றென்றும் நன்றியுள்ளவனாக இந்த உயிர் துறக்கும் வரை, இந்த உடலில் இருந்த ஆவி, இந்த ஆவி பிரியும் வரை, என் ஆத்துமா இந்த மண்ணில் சாயும் வரை உங்களுடைய நினைவாக என்றென்றும் உங்களுக்கு பணி செய்துவில் எந்த குறையும் இருக்காரு இல்லை என்று சொல்லாத மனம். இந்த இயக்கம், இந்த இயக்கத்தை ஆரம்பித்தவன் யார்? அமரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கடைசி வரை தன் வாழ்நாள் உயிர் மூச்சு இருக்கும் வரை அள்ளி கொடுத்து வாழ்ந்த ஒரு அற்புத தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கடைசியில் நான் மரணமடைந்து விடுவேன், இந்த உலகத்தில் என் ஆத்மாட்டு தெரிந்தவுடன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கும் கண் காது கேளாதோர் செவிடர் பள்ளிகளுக்கும் தானமாக எழுதி கொடுத்து தன்னுடைய சொத்துக்களில் மிகப்பெரிய பங்கை டெபாசிட் செய்து அந்த பணத்தை ஏழை எளிய மக்கள் படிக்கின்ற கல்வி நிறுவனத்திற்கு பயன்பட வேண்டும் என்று தன்னுடைய சிந்தித்து அந்த அற்புதமான உயிலை வடிவமைத்து கொடுத்து இன்றும் சென்னையிலே அற்புதமான பள்ளிகள் கல்லூரிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த தலைவன் உருவாக்கிய இயக்கம் வெறுமனையாக யாரையும் அனுப்பக்கூடாது. இல்லை என்று சொல்லாத ஒரு மனமுடன் இந்த கூட்டம் நடக்க வேண்டும். அதுவும் புரட்சி தலைவி அம்மா மாதரசி, மகளிர் குலத்தினுடைய ஒரு மாணிக்கம், ஆழ்கடல் முத்து, இயக்கத்தின் எங்கள் அருந்தவ சொத்து, இறைவனால் படைக்கப்பட்ட அருட்கொடை, அனைவரையும் ஆண்டவனையும் ஆளுகின்றவனை அடக்கி ஆட்ட ஒரு தன்மை கொண்ட மாதர்குல மாணிக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த எம் தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விலையில்லாத மிதிவண்டி, விலையில்லாத மடிக்கணினி, தாலிக்கு தங்கம், கர்ப்பிணி பெண்களுக்கு 18 வகையான பெட்டகங்கள், இன்னும் பிறப்பு முதல் கருவறை முதல் கல்லறை வரை அனைத்து திட்டங்களையும் இந்த மக்களுக்காக நான் வழங்க வேண்டும் என்று மக்களுடைய வரிப்பணத்தை சமமாக பங்கிட்டு அதிகப்படியான நிதியை கல்விக்கு ஆதாரமாக, மருத்துவத்திற்கு ஆதாரமாக, ஆரோக்கியத்திற்கு ஆதாரமாக விளங்க செய்த புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் தொண்டர்கள் மதிக்கப்பட வேண்டும், பொதுமக்கள் மதிக்கப்பட வேண்டும், சட்டங்கள் மதிக்கப்பட வேண்டும், சட்ட ஒழுங்கு காக்கப்பட வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்த அற்புத தலைவி அம்மா அவர்கள் எல்லோரையும் மதித்து வாழ வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான், தொழிலால் மட்டுமே பிரிவினை, ஜாதியால் அல்ல மதத்தால் அல்ல, அப்படி என்று சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புத தலைவி அம்மா அவர்கள். இந்த ஏக்கம் இருக்கிற வரை அம்மாவினுடைய ஆத்மா இந்த பூமியில் நடமாடிக்கொண்டே இருக்கும். என் அருமை சகோதரிகளே, இந்த 77வது பிறந்த நாளில் அம்மாவுடைய ஆத்மாவோடு கேட்கின்றேன், மீண்டும் ஒரு வாய்ப்பை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் மலர்கின்ற தர்மயுத்தினுடைய ஆட்சி, நம்மை போன்ற ஒரு விவசாயியின் மகன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே இந்த நல்ல நாளிலே வெற்றியை தர வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக ஏற்பாடு செய்த எங்கள் என்னுடைய இரு கண்கள் மட்டுமல்ல, இந்த கழகத்தினுடைய இரு கண்கள், எங்கள் பொக்கிஷ, எங்களுடைய இயக்கத்தின் பொக்கிஷம் அன்பு தம்பி நயினார் அவர்களுக்கும், அருமை சகோதரன் மாரி அவர்களுக்கும், என் அன்பு அண்ணன் மாரியப்பன். உண்மையிலே ஒரு சின்ன விஷயத்த இந்த கிராமத்துக்காக செய்யணும்னா அதுக்கு 10 தடவை நடப்பார். பாராட்டணும், கைத்தட்டுங்க எல்லாரும். வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு நாள் ஒரு வேலையை மெனக்கிட்டு போனோம்னா 1000 ரூபா சாதாரணமாக போயிடும். எங்கே போனாலும் ஒரு 1000 ரூபா பார்த்துடலாம். இதெல்லாம் விட்டுட்டு ஒரு பொது வாழ்க்கைக்கு போகும்போது தன்னை அர்ப்பணித்து உருக்கி மெழுகுவர்த்தியாய் ஒளியாக கொடுக்க முடியும். அதனால ஒரு சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு வாழ்கின்ற
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான்.